இந்த புளி உங்களுக்கு சரவணா ஸ்டோரில் அரை கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். மேலே பார்க்குறதுக்கு அப்படியே உங்களுக்கு தோசை புளி சூப்பராக இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளவு விதை உள்ளார அவ்வளவு தோல் இருந்துச்சு. இதையெல்லாம் எடுத்துட்டு இதை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி சுத்தம் பண்ணி நீங்கள் எடுத்து வைங்க. இப்போ இந்த புளியங்கொட்டையெல்லாம் நல்லா கழுவிட்டு அதில் உள்ள தூசியெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு சட்டியில் கொஞ்சம் ஒரு முக்கால் பதத்துக்கு வறுத்துக்குவோம். வறுத்துட்டு எடுத்து வைக்கும் போது அதில் பூச்சி பிடிக்காது. நம்ம இந்த மாதிரி புளியில் புளியங்கொட்டையெல்லாம் நம்ம நீக்கிட்டு புளியை வச்சோம்னாக்கா அது ரொம்ப நாளைக்கு அந்து பூச்சி வராமல் ஒரு வருஷம் வரைக்கும் புளி நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். இப்போ அதில் ஒரு நாலஞ்சு புளியங்கொட்டையை போட்டுட்டு ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி அதை வடிகட்டி குடிச்சிட்டோம்னா நமக்கு நீர்க்கடுப்பு இருக்காது. இப்போ இந்த புளியெல்லாம் இது மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இது நம்ம குழம்பு வைக்கும்போது நம்ம அப்படியே ஒரு ஒரு புளி உருண்டையும் எடுத்து போட்டு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் இதை சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நம்ம சுடு தண்ணி ஊற்றிலாம் ஊற வைக்கக்கூடாது. சுடு தண்ணி ஊற்றி ஊற வைக்கும் போது அதில் இருக்கிற புழுலாம் சில நேரம் உள்ளேயே செத்து போய் அப்படியே உள்ளே உட்காந்துரும். இப்போ அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பும் ஒரு அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவும் நான் இதில் போட்டிருக்கிறேன். அப்படியே போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வச்சுருங்க. எல்லாமே உங்களுக்கு புழு பூச்சி வெளியே வந்துடும், உள்ளே இருக்கவே இருக்காது. இப்போ ஒரு சைட் டிஷ்ஷாக சிம்பிளாக இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய்லாம் ஊற்றாமல் முந்திரி பாதாம் எதுவுமே சேர்க்காம சிம்பிளாக செய்வோம். ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் லேசாக சூடு வந்த பிறகு மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் இது கூட சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு தகுந்தது மாதிரி சேர்த்துக்கங்க. நான் பச்சை மிளகாலாம் சேர்க்கலை, அதனால் கொஞ்சம் கூடுதலாகவே மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். மிளகாய்த்தூளை கருக விட்டுற வேணாம். இப்போ இதில் ஒரே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கிறேன். முட்டையை ஊற்றி நம்ம செய்யும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் வாசம் மணமாக நல்லாயிருக்கும். முட்டை பிடிக்கலண்டாக்கா இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ முட்டையை ஊற்றிட்டு அந்த முட்டை நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். இப்போ முட்டை நமக்கு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்த பிறகு நம்ம கழுவி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்குவோம். காலிஃப்ளவரை சேர்த்துட்டு நல்லா இதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா சுருளை வதங்குறது மாதிரி இப்படி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. காலிஃப்ளவர் உங்களுக்கு கிரேவி மாதிரி உங்களுக்கு தலை தளப்பாக இருக்காது, இது உங்களுக்கு குருமா மாதிரியும் இருக்காது. இது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் நான் ஒரு தக்காளி கட் பண்ணி ரெண்டு வெங்காயம் சேர்த்து ஒன்றா இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். லாஸ்ட்டாக தான் நம்ம வெங்காயம் தக்காளி இதெல்லாம் சேர்க்குன்னு ஃபஸ்ட்லேயே சேர்க்கக்கூடாது. இப்போ லாஸ்ட்டாக சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா கிண்டி விட்டுக்குவோம். வெங்காயம் தக்காளியோட வாசனை இதில் இருக்குன்னு முதல்லே சேர்த்து நம்ம எண்ணெயில் வெங்காயத்தையும் தக்காளியையும் வதக்கிட்டோம்னா அதோட வாசனை வேறு மாதிரி இருக்கும். இப்போ இதோட ஸ்மெல்லு உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். இப்போ இது உங்களுக்கு கொஞ்சம் பொல பொலப்பாக உதிரி உதிரியாக வர்றது மாதிரி இருக்குன்னு இதில் தண்ணி ஊற்றி நீங்கள் மூடி வச்சிடாதீங்க. அதே மாதிரி தேங்காய் பால்லாம் ஊற்றிடாதீங்க. இப்போ மூடி வச்சுட்டு இதை ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டு பாருங்கள், எப்படி உங்களுக்கு உதிரி உதிரியாக பொல பொலப்பாக வந்திருக்கு அப்படிங்கிறத. இது நான் மதியம் சாப்பாட்டுக்கு தான் இதை ஒரு சைட் டிஷ்ஷாக செஞ்சுருக்கிறேன். இது நீங்கள் சப்பாத்தி மாதிரி செஞ்சுட்டு இது உள்ளே உங்களுக்கு இதை நீங்கள் வச்சு நீங்கள் அப்படியே சுருட்டி சாப்பிட்டீங்கன்னாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் பட்டுருங்க. இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு டிப்ஸு, இந்த கருணக்கிழங்கை வேக வைக்கும்போது உப்பு சேருங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு எலுமிச்சம்பழ ஜூஸையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அப்போது உங்களுக்கு இந்த கருணக்கிழங்கோட கரகரப்பு கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்த பிறகு நீங்கள் தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு உள்ளே ஃப்ரீசரில் வச்சுருங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து நீங்கள் சமைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி சூப்பரான சமையலோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?